வேந்தர் டிவி நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கம். உங்கள் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். குருவார தரிசனம் கோடான கோடி புண்ணியம். இந்த அற்புதமான குருவாரத்துல ஸ்ரீ காகபுஜண்டர் சித்தர் வாஸ்து சாஸ்திரம் என்ற தலைப்புல ஒரு தனி மனிதனோட வாழ்க்கை குருவின் அருளால எந்த அளவுக்கு மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிற ரகசியத்தை நம்ம கூட பகிர்ந்ததற்காக ஸ்ரீ காகபுஜண்டர் குருகோயில் பீடாதிபதியும் பிரபல ஜீவ ஜோதிடரும் சித்தர் வாஸ்து சாஸ்திர நிபுணருமாகிய ஸ்ரீ பாஸ்கர மகரிஷி அவர்கள் நம்ம கூட இருக்காரு. அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்.
சார், நீங்க எங்க இருந்து வரீங்க? இந்த தெய்வீக சேவையில நீங்க ரொம்ப நாளா பயணிச்சுட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக சொல்கிறேம்மா. சத்தியவிரத கஷேத்திரம் முக்தி தரும் நகர் ஏழுநூல் முதலாம் காஞ்சி மாநகரம். காஞ்சி மாநகரின் தேவ எல்லைக்குட்பட்ட காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செல்லுகின்ற நெடுஞ்சாலையில் 13 கிலோமீட்டர் தொலைவிலே மாங்கால் கூட்டுச்சாலை என்று ஒரு இடம் இருக்கிறது. அதற்கு அருகாமையில் 3 கிலோமீட்டர் தொலைவிலே கிழக்கு முகமாக ஸ்ரீ காகபுஜண்டர் குரு கோயில் என்று ஒரு மிகப்பெரிய கோயில் இருக்கிறது. மாங்கால் கூட்டோட்டிலே இறங்கி குரு கோயில் என்று கேட்டால் அனைவரும் சொல்லுவார்கள். அப்படி ஒரு பிரபலமான கோயில் ஸ்ரீ காகபுஜண்டர் குரு கோயில். அந்த குரு கோயில் திருத்தலத்திலிருந்து வருகின்றேன். அந்த ஸ்ரீ காகபுஜண்டர் குரு கோயில் திருத்தலத்திலே நான் பலவிதமான சேவைகள் செய்து கொண்டு வருகிறேன். முதலாவதாக ஸ்ரீ காகபுஜண்டர் ஜீவநாடி. ஸ்ரீ காகபுஜண்டர் ஜீவநாடியை தினமும் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை உலக மக்களுக்காக கொடுத்து கொண்டு வருகிறேன் அந்த சேவையை. அந்த ஜீவநாடி பார்ப்பதற்கு ஒரு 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 மனிதர் அவருடைய பெயர், அவருடைய வயது, அவருடைய பிரச்சனை என்னவோ அதை 3 கேள்விகளாக கேட்க வேண்டும். அப்படி கேட்கின்ற பொழுது அதற்குண்டான பதில் ஓலைச்சுவடியிலே ஜீவநாடியாக ஜீவ எழுத்துக்களாக ஓடும். அதை நான் எழுதி அவர்களுக்கு ஆடியோ ரெக்கார்ட் செய்து கொடுத்து கொண்டு வருகிறேன். இது ஒரு சேவை. அதுக்கடுத்தபடியாக சித்தர் வாஸ்து சாஸ்திரம். இந்த சித்தர் வாஸ்து சாஸ்திரம் என்பது ஒரு அற்புதமான சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்திலே ஒவ்வொரு காகபுஜண்ட குரு பகவான் ஸ்ரீ காகபுஜண்டர் மனை லட்சணாமிர்தம் 7000 என்று சொல்லக்கூடிய ஓலைச்சுவடி மூலமாக பலவிதமான அதிசய விவரங்களை எமக்கு அருளியிருக்கிறார். அதை 12 புத்தகமாக நான் வெளியீடு செய்திருக்கிறேன். மேஷ ராசி முதலாக மீனராசி வரை 12 புத்தகங்கள் வெளியிடப்பட்டு கடந்த 5 ஆண்டுகளாக உலகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவம் வாய்ந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரம் இருக்கிறது. ஆக 1728 வகைகளை கொண்ட அமிர்த சஞ்சீவினி மந்திரம் உலகத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக அமிர்த சஞ்சீவி சக்கரம், ஒரு தனி மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அதீத சக்தி படைத்த அமிர்த சஞ்சீவி மூலிகை சக்கரம் வேப்ப மரத்திலே 18 அங்குலத்துக்கு 18 அங்குலம் சதுர வடிவம் கொண்டதாக, ஒரு அகலம் கனம் கொண்டதாக, அதிலே பீஜாட்சரங்களை போட்டு அதற்கு 16 விதமான தீட்சைகள் கொடுத்து பிறகு அதற்கு ஜீவிதம் கொடுத்து உலக மக்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிறோம். அந்த அமிர்த சஞ்சீவி சக்கரம் வாஸ்து பயன்பாடுகளுக்கும் பயன்படும். ஒரு மனையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்து அந்த மனையில் இருக்கக்கூடிய அசுரத்தன்மைகளை நீக்கி அந்த மனையிலே தேவத்தன்மை ஏற்படுத்துகின்ற சக்தி அந்த அமிர்த சஞ்சீவி சக்கரத்துக்கு உண்டு. ஆக முதல் வகையான சேவை ஜீவநாடி ஜோதிடம். அதற்கடுத்தபடியாக இந்த சித்தர் வாஸ்து சாஸ்திர சேவை. அந்த இரண்டு சேவையும் காகபுஜண்டர் குரு கோயில் திருத்தலத்திலே நான் செய்து கொண்டு வருகின்றேன் அம்மா.
ஓகே சார், ரொம்ப thanks sir. Last week நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து அரிச்சந்திரரோட மயானத்தில் வந்து சிறப்பு பூஜை மாதம் இருமுறை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஆமா
அது லாஸ்ட் வீக்கே நாங்கள் கேட்கணும்னு நினச்சோம், பட் நேரம் இன்மையின் காரணமால கேட்க முடியல. ரொம்ப ஆர்வமாக இருக்கும் சார், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
ஆமா, கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா. ஹரிச்சந்திரன் சத்தியத்தினுடைய தலைவன், தர்மத்தினுடைய ஒரே தலைவன் ஹரிச்சந்திரன். அந்த ஹரிச்சந்திரன் ஒரு பெரிய மகாராஜாவாக இருந்து அந்த ஹரிச்சந்திரனை நவகிரக தேவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு சோதித்து நவகிரகங்களாலும் ஆளப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து கடைசியில் காசி ஹரிச்சந்திர மயானத்திலே உமா மகேஸ்வரன் உட்பட மும்மூர்த்திகளும் தேவேந்திரன் முதலான தேவாதி தேவர்களும் புடைசூழ காட்சியளித்து இழந்ததையெல்லாம் அவருக்கு மீட்டுக் கொடுத்தார்கள். அப்படி ஒரு தனி மனிதனுடைய அனைத்து விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி ஹரிச்சந்திர பகவானுக்கு உண்டு என்று சொன்னால் பூலோகத்திலே யமதர்மராஜனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் யாருன்னு கேட்டீங்கன்னா ஹரிச்சந்திரன் தான். ஒவ்வொரு மயானத்திலும் ஒரு மனிதன் இறந்த பிறகு, ஒரு மனிதன் இறக்கின்ற பொழுது மூன்று தேவர்கள் அவனிடத்திலே வந்து அந்த உயிரை பறித்து செல்வார்கள். மூன்று தேவர்கள் யார் யார் என்று சொன்னால் யமதர்மராஜன், அதுக்கு அடுத்தபடியாக யம தூதுவன், சித்திரபுத்திரன் என்று சொல்லக்கூடிய சித்திரகுப்தன். இந்த மூணு பேர் தான் வருவாங்க ஒரு மனிதனுடைய உயிரை எடுத்துட்டு போறதுக்கு. இந்த சித்திரகுப்தன் எதுக்கு வர்றாருன்னா அவர் தான் கணக்கு பார்க்கிறவர். இந்த நேரத்தில், இந்த நாழிகையில, இந்த தர்பரையில, இந்த விதற்பறையில இன்னாருடைய உயிர் எடுக்கப்பட வேண்டும் பூலோகத்திலிருந்து இந்த கணக்கு அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் கணக்கு செக் பண்றவர். இப்போ நம்ம கூட ஒரு இன்ஸ்பெக்ஷன் போனால் ஒரு டீம் மாதிரி போவோம். அந்த மாதிரி மூவர் அடங்கிய குழு தான் ஒரு மனிதனுடைய உயிரை எடுத்துக்கிறதுக்காக வருவாங்க. அதுல வந்து யமதர்மராஜன் தான் மையமா இருப்பார். அவர் தான் ராஜாதி ராஜன், தர்மராஜன். அவருக்கு தான் அவர் தான் விதியினுடைய தலைவன். அதுக்கடுத்தது மதியினுடைய தலைவன். அந்த மதியினுடைய தலைவன் தான் சித்திரகுப்தன். அதுக்கு அடுத்தபடியாக கதியினுடைய தலைவன் அவர்தான் யமதர்மராஜனுடைய தூதுவன். இந்த மூன்று பேரும் வந்து அந்த உயிரை எடுத்து செல்வார்கள். அப்படி எடுத்து சென்ற உடனே பூலோகத்திலே இவர்கள் இந்த இந்த உடல் இருக்கிறது அல்லவா, இந்த சடலம், அந்த சடலத்தை மயானத்துக்கு கொண்டு சென்று எரிப்பதற்கு முன்பு அல்லது புதைப்பதற்கு முன்பு அரிச்சந்திரனுடைய பாதங்களில் வைத்து அரிச்சந்திரனை வழிபாடு செய்து அதன் பிறகு அரிச்சந்திரனிடத்திலே வழிவிடு அரிச்சந்திரா என்று அந்த அரிச்சந்திர மகாராஜனிடத்திலே பர்மிஷன் வாங்கிட்டு தான் அடுத்தது பரியல் பண்ணுறதோ இல்லை எரிக்கிறதோ புதைக்கிறதோ செய்யணும். அப்படி இந்த உலக ஆன்மாக்களுடைய எல்லா விஷயங்களுக்கும் ஒரு மனிதன் இறந்து விட்ட பிறகு மறுமைக்கு காரணமாக விளங்கக்கூடியவர் அரிச்சந்திரன். அப்படிப்பட்ட அரிச்சந்திரனுக்கு ஒரு மிகப்பெரிய கோயில் காசி அரிச்சந்திர மயானத்தில் இருக்கிறது. அங்கு மாதத்துக்கு 2 முறை நான் செல்லுகிறேன். 2 முறை என்று சொன்னால் அமாவாசைக்கு ஒரு முறை, பௌர்ணமிக்கு ஒரு முறை சென்று கொண்டு வருகிறேன். இந்த அமாவாசையிலே விசித்திரமான வகையிலே பிதுர்தேவர்களுக்கு மோட்ச சிரார்த்த பூஜை செய்து கொண்டு வருகிறேன். அதாவது இறந்த பிதுர்தேவர்களுக்கு மோட்ச நிலையை அளித்தால்தான் அவருடைய வாரிசுகள் நன்றாக வாழ முடியும். அது நம்முடைய கடமை. எப்படி நம்ம மூத்தோர்களுடைய சொத்தை நாம் அனுபவிக்கின்றோம் அல்லவா, பாட்டனுடைய சொத்து பேரனுக்கு உரியதாக்குறது அல்லவா, அப்படி அவர்கள் செய்த நல்வினை தீவினைகளுக்கும் நாமே பொறுப்பு. அவர்களை உயர்நிலையை அடைய செய்தால் நாம் உயர்ந்து வாழலாம். ஆகபடியினாலே அந்த மோட்ச சிரார்த்த பூஜை மிகவும் அற்புதமாக தாய் வழி 7 தலைமுறை, தந்தை வழி 7 தலைமுறை பிதுர்தேவர்களுக்காக நான் அமாவாசை தோறும் மக்களுக்காக செய்து கொடுத்து கொண்டு வருகிறேன். அதற்கடுத்ததாக இன்னொரு இரண்டாவது ஒரு பூஜை, அது ஒரு அற்புதமான பூஜை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்க எரிச்சிட்ட பிறகு அந்த அஸ்தியை எடுத்து போய் காசியில் கரைக்கிறது வழக்கம். ஏன் காசியில் கரைக்கிறாங்கன்னா அவங்க மோட்சம் அடையணுங்கிற எண்ணத்தினால.
புண்ணியத்தலம்ங்கிற
ஆமாம் ஆமாம், புண்ணியத்தலம் அவர்கள் மோட்சம் பெற வேண்டும் என்கின்ற வேண்டுதலோடு. ஏனென்று சொன்னால் இந்த பூலோகத்தினுடைய மையபாகம் தலைமையகம் எதுன்னு சொன்னால் காசி மாநகரம் தான். அங்கதான் விஸ்வநாதரும் விசாலாட்சியும் தான் மோட்சத்துக்கு வழிவிடுகின்ற தேவர்கள். அந்த இடத்துல இந்த இறந்துட்டவங்களுக்கு நேரடியாக அங்கு கொண்டு எரித்தால் அவர்கள் மோட்ச உலகம் அடைவது உறுதி. அதனால்தான் காசியில் இறந்தால் முக்தின்னு சொல்லுவாங்க. காசியில் எரிக்கிறதுக்காக உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா நான் காசிக்கு போகணும்னு பார்க்குறேன், வெளிநாடுகளில் இறந்தவங்களாம் அங்கே கொண்டு வந்து எரிக்கிறாங்க. ஏன்னா அங்கு எரியூட்டப்பட்டால் அரிச்சந்திரனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு அவர்கள் நேரடியாக மோட்ச உலகம் பிரம்மலோகம் வாயிலாக மோட்ச உலகம் அடைகிறார்கள் என்பது நியதி. இப்போ நம்ம எல்லாரும் நம்ம இங்க இருக்கிற எல்லாரும் போயிட்டு காசியில் எரிக்க முடியாது இல்லையாமா, ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஆனா எல்லாருக்கும் ஒரு ஆவல் உண்டு. அந்த இறந்துட்டவங்களுடைய உறவினர்களுக்கு ஒரு ஆவல், நம்ம அப்பா நம்ம தாத்தா மோட்ச உலகம் போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு. அதற்காக ஒரு அற்புதமான பூஜையை நான் செய்து கொண்டு வருகிறேன். அவங்க இந்த நம்ம ஊர்ல இறந்துட்டாங்கன்னா கூட, அவங்க நம்ம ஊர் மயானத்தில் எரி விட்டுனாங்கன்னா கூட அந்த அஸ்தி இருக்கு இல்லையா, அந்த அஸ்தியை கொண்டு வந்தாங்கன்னா அந்த இறந்தவருடைய date of birth, time of birth, place of birth பிரகாரம் அவருக்கு ஒரு அமிர்த சஞ்சீவி சக்கரம் போட்டு, அவருடைய பிறப்பிய வரப்படி அமிர்த சஞ்சீவி சக்கரம் போட்டு, அந்த அமிர்த சஞ்சீவி சக்கரத்திலே இந்த அஸ்தியை வைத்து அந்த இறந்தவருடைய துணிமணிகளை ஒன்று சேர்த்து காசி ஹரிச்சந்திர மயானத்திலே ஹரிச்சந்திரன் எதிராக ஒரு மிகப்பெரிய யாக குண்டத்திலே அமிர்த சஞ்சீவி யாகம் செய்து அவர்களுக்கு உரிய ஆகூதியை நான் கொடுத்து அவர்களை நேரடியாக மோட்ச உலகம் அனுப்பி வைக்கிறேன். இது பார்க்க கேட்குறவங்களுக்கு விசித்திரமா இருக்கு, என்ன சுவாமி சொல்றாரு என்னமோ மோட்சம்னா நான் சாதாரண விஷயம் மாதிரி ஒரு மோட்சத்துக்கு அனுப்புறேன்றாருன்னா நான் அனுப்பி கொண்டு தான் இருக்கிறேன். அந்த அந்த யாகம் செய்கின்ற பொழுது நம்ம போட்டோ புகைப்படம் எடுத்தோம்னா, வீடியோ எடுத்தோம்னா அந்த தேவர்கள் நேரடியாக அவர்களை எடுத்துக்கொண்டு மேல் உலகம் செல்வதை நேரடியாக காணலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ஒரு காலருக்காக பேசிடலாம் சார்.
ஆமா, நல்லதுமா, சந்தோஷம்.
வணக்கம், உங்கள் நேரம், எங்க இருந்து அழைக்கிறீங்க?
அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையிலேருந்து பேசுகிறோம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
வந்து என் பேர் வந்து பார்த்தசாரதி.
சரிங்க, சந்தோஷம். சொல்லுங்க, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
அது விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம்,
சரிங்க சரிங்க, ஏழரை சனியினுடைய பிடியில் இருக்கீங்க, சொல்லுங்க உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
மேச லக்கணம். இப்போ இந்த நேரம் எப்படி சார் இருக்குது, என்ன சார் பண்ணலாம்?
இல்லை, உங்களுக்கு ஏழரை சனி பகவானுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. இந்த ஏழரை சனி பகவானுடைய ஆட்சி நடக்கின்ற காரணத்தினாலே உங்கள் தொழில் ரீதியாக பிரச்சனைகள், எதிரிகளால் தொல்லைகள், வீண் தொல்லைகள், வீண் பழிகள், நோய் நொடிகள், வழக்கு பிரச்சனைகள், இப்படி பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். அதை நிவர்த்தி செய்வதற்குண்டான மார்க்கமாக நம்முடைய ஸ்ரீ காகபுஜண்டர் குரு கோயிலுக்கு நீங்கள் நேரடியாக வந்து ஜீவனாடி பார்த்து உரிய பலன்களை எடுத்துக்கொண்டு அதற்கு உரிய சாந்தி பரிகாரங்களை ஏற்று நடந்து கொண்டால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். உங்களால் நேரடியாக வர முடியலன்னா பரவாயில்ல, நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். ரெண்டு நம்பர் 9443228017, அடுத்து இன்னொரு நம்பர் 9585363794. இந்த ரெண்டு நம்பரில் ஏதாச்சும் ஒரு நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். உரிய குரு காணிக்கை அனுப்பிச்சிங்கன்னா நான் இங்கேருந்து பார்த்து ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புவேன்.
அழைத்தமைக்கு நன்றி சார்.
ஆசீர்வாதம்.
அழைத்தமைக்கு நன்றி சார். அடுத்த காலர் பார்க்கலாம். வணக்கம், உங்கள் நேரம், எங்கிருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், உங்கள் நேரம். ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
கால் கட்டாயிடுது. ஆமாம்
அரிச்சந்திர கோவில் அமைப்பதற்கான காரணம் என்ன சார்? அது ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன்ஸ் இருக்கா, எதுக்காக நம்ம இது பண்றோம்?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் முன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுவரை நான் பூலோகத்திலே 105 ஊர்களில் ஹரிச்சந்திரனுக்கு ஆலயம் அமைத்து குடமுழுக்கு செய்திருக்கிறேன். ஹரிச்சந்திரன் ஆலயம் கட்டுறதுனா எல்லாரும் பயப்படுவாங்க அந்த காலத்தில். ஏன் பயப்படுவாங்கன்னா, ஹரிச்சந்திரன் கோயில் கட்ட அவன் இறந்துடுவான் அப்படின்ற மாதிரி ஒரு அவ நம்பிக்கை. அது உண்மையான நம்பிக்கை இல்லை. அதுக்கு காரணமும் இருக்கிறது. என்று சொன்னால் ஹரிச்சந்திரன் தர்மவான் அல்லவா, சத்தியவான் அல்லவா? யார் சத்திய நெறியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ பூலோகத்திலே அவனால் மட்டும்தான் ஹரிச்சந்திரன் கோயில் கட்ட முடியும். மற்றவர்களால் தைரியமாக கட்ட முடியாது. அப்படி நான் கட்டி கொண்டு வருகிறேன். ஏன் என்று சொன்னால், ஒரு மயானம் இருக்கிறது பாருங்க. இப்போ இந்த காலத்தில் எல்லாம் வசதி வாய்ப்புகள்லாம் நிறைய பெருகிட்ட காலம். நீங்கள் பெரிய பெரிய மயானங்களை பார்த்தீங்கன்னா அந்த கல்லறை கட்டுவது வழக்கமாகிவிட்டது. தாத்தாவுக்காக அப்பாவுக்காக பெரிய பெரிய கோட்டீஸ்வரர்கள்லாம் பெரிய பெரிய கல்லறையெல்லாம் கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு அழகு இருக்கு, அழகு உண்டு இல்லை? மயானத்துக்கு அழகு ஹரிச்சந்திரன். அந்த பரமன் திருநடனம் புரி சுடலை கதிபதியே, அந்த பரமன் திருநடனம் ஆடுகின்றானே மயானம், அதற்கு அதிபதி யாருன்னா ஹரிச்சந்திரன் தான். அந்த ஹரிச்சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே கோயில் இருக்காது. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லுவாங்கல்ல மனிதனாக பிறந்தா. ஒரு மயானத்துக்கு அழகு ஹரிச்சந்திரன் கோயில். அங்க ஹரிச்சந்திரனுக்கே கோயில் இல்லை அப்படின்னா அவர் எப்படி வாழ்வார் அங்க? அவர் இப்படி வாழ்றார், அது வேற விஷயம். ஏன்னா ஆனாலும் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து உரிய தாம்பூலம் கொடுத்து உரிய இடத்தில் உட்கார வைத்தால் தானே அவர்கள் வாழ்வார்கள். அப்பொழுதுதானே அந்த மயானத்துக்கு வரக்கூடிய சடலங்களுக்கெல்லாம் அந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் அவர்கள் ஆசீர்வாதம் கொடுக்க முடியும். நீங்க ஆனா மக்களுக்கு அதெல்லாம் தெரியறதில்லை. நம்ம அப்பா நம்ம தாத்தாவுக்கு பெரிய கல்லறை மாதிரி பெருசு பெருசா நம்ம கட்டி வச்சுட்டோம்னா அவங்க ரொம்ப நல்ல நிலை அடைவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒருவருக்கு கூட என்னடா இவ்வளவு பெரிய அற்புதமான இந்த இடத்திலே இந்த தெய்வீக பூமியிலே ஒரு ஹரிச்சந்திரனுக்கு கோயில் இல்லையே, இது அந்த ஹரிச்சந்திரன் இல்லாமல் எப்படி இந்த இடத்துக்கு அருள் வரும், இந்த பிதுதேவர்களுக்கு எப்படி பிராயச்சித்தம் கிடைக்குன்னு யாரும் நினைக்கிறது இல்லை.
ஆனால் அரிச்சந்திரன் வந்து மயானத்தில் இருந்தால்தான் அந்த இடத்தில் புதைக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கும் இறக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கும் பிராயச்சித்தை அவர் கொடுக்க முடியும். அப்படின்னா அரிச்சந்திரன் மிக மிக முக்கியம். நான் சொல்லிட்டேன்ல, இந்த 3 பேர்கள் சித்திரகுப்தன், அதுக்கு அடுத்தபடியாக யமதர்மராஜன், யமதூதுவன், இந்த 3 பேரை வந்து அழைச்சிட்டு போறாங்க இல்லையா? இவங்க நேரடியாக வேகமாக எடுத்து போயிட்டு அந்த வைவஸ்வத பட்டணம் போவாங்க யமதர்மராஜனோட இடத்துக்கு. அங்கே போயிட்டு அக்கௌண்ட்டை செக் பண்ணிட்டு மறுபடியும் அந்த உயிர் எட்டணும் பூமியில் விட்டுருவாங்க. 16வது நாள் கழிச்சு தான் மீண்டும் எடுத்து போவாங்க.
ஓகே
16வது நாள் மீண்டும் எடுத்து போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிரேஸ் பீரியட் இருக்குது, ஒரு 32 நாள். ஆக அது 32 ஒரு 16 48 நாள் கிரேஸ் பீரியட். அந்த 48வது நாளுக்கு தான் அவங்களுக்கு எந்த உலகத்துக்கு, நரகலோகத்தில் எந்த உலகம் இல்லை சொர்க்கலோகத்துக்கு எந்த உலகம்னு அனுப்புறதுன்ற வழிமுறைகள்லாம் பண்ணும். அதுக்கு தான் இந்த மோட்ச சிரார்த்தம் சொன்னேன்ல நான். இந்த மோட்ச சிரார்த்தம் வந்து இங்கே எரிச்சிட்டா கூட அவங்களோட அஸ்தியை கொண்டு வந்தாங்கன்னா.
சார், தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் இருக்காங்க.
சரிம்மா சரிம்மா,
வணக்கம், உங்கள் நேரம், எங்க இருந்து அழைக்கிறீங்க?
சென்னையில் இருந்து அழைக்கிறோங்க.
சொல்லுங்கம்மா, உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். எனக்கு இப்போ எப்படி இருக்குது? குழந்தை பாக்கியம் வந்து.
அம்மா, விருச்சிக ராசிக்கு தான் இப்போ இதுக்கு முன்னாடி காலர் கூட சொன்னேன், ஏழரை சனியினுடைய பிடியில் இருக்கிறாங்க. கணவன் மனைவி பிரச்சனைகள் வரும், குழந்தைகளுக்கு உடல்நல குறைபாடுகள் வரும், தொழில் முடக்கம் ஏற்படும், பொருளாதார முடக்கம் ஏற்படும், எல்லா பிரச்சனைகளும் விருச்சிக ராசிக்கு இப்போ வரும். அதற்கு நீங்கள் காகபுஜண்டர் ஜீவனாடி நேரடியாக வந்து பாருங்கள், இல்லை வந்து உங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் பலன் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ நான் வந்து கையில் ஓலைச்சுவடி வச்சில்ல, ஓலைச்சுவடி காகபுஜண்டர் குரு கோயில் இருக்குது, அங்கே தான் வந்து பார்க்கணும். சரிங்களா? நான் வந்து ஜீவநாடி நாடி ஜோதிடங்கிற வகையில் உங்களுக்கு நான் பலன் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். பலன் வந்து அங்கே வந்து கேட்டுக்கணும். சரிங்களாம்மா? நல்லதுமா, நல்லதே நடக்கும், ஆசீர்வாதம். இப்போது நிறைய பேர் பார்த்துங்கம்மா, இப்போ நீங்கள் வந்த அந்த காலர் எல்லாமே எல்லாம் ஏழரை சனியினுடைய பிடியில் இருக்கிறாங்க.
ஆமா சார், இன்னொரு காலர் கூட லைன்ல இருக்காங்க சார், நம்ம பேசலாம் இப்போ சார்.
சரிம்மா,
வணக்கம், உங்கள் நேரம், எங்க இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம், உங்கள் நேரம், எங்க இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
லைன்ல இருக்கீங்க சார், சொல்லுங்க.
ஹலோ ஹலோ, என் பேர் பாலகிருஷ்ணன்.
எங்க இருந்து அழைக்கிறீங்க சார்?
நான் பாலக்காடு, இந்த கேரளா.
சொல்லுங்க சொல்லுங்க உங்கள் பிரச்சனை.
என்ன சந்தேகங்கள் கேட்கணும் சார்? சார் கிட்ட பேசலாம்.
ஹலோ, நான் பாலக்காடு கேரளாலேருந்து இருக்கிறேன் மேடம்.
ஓகே சார், உங்களோட சந்தேகங்கள் கேளுங்க.
சார், பொண்ணு மேரேஜ் விஷயம் மட்டும் கேட்கணும்.
ஐயா கிட்ட தொடர்ந்து பேசலாம் சார்.
நீங்கள் நீங்கள் வந்து என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க.
உங்க ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
நீங்கள் கேரளாவில் இருக்கிறதுனால
ஹலோ, பொண்ணோட டேட் ஆஃப் பர்த் 23/8/94, பூரட்டாதி நட்சத்திரம்.
நீங்கள் வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த், வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம். நீங்கள் உங்கள் விவரங்களை எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு உரிய பலன்களை கொடுக்க.
ஹலோ.
சரிங்களா? நான் ஜீவநாடி ஜோதிடருங்கிற வகையில் நான் இப்போ வாயால் உங்களுக்கு பலன் சொல்ல முடியாது, நான் ஓலைச்சுவடியை பார்த்து தான் சொல்லணும். இங்கே கேட்டுக்கூடிய எல்லா நேர்களுக்கும் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த நேரத்தில் வந்து உங்களை வந்து நம்ம இலவசமாக நம்மால் சொல்கிறாங்கன்ற ஒரு நினைவில் நீங்கள் வந்து தொலைக்காட்சி நேரத்தில் நீங்கள் கேட்டாலும் கூட உங்களுக்கு வந்து நான் நேரடியாக இப்போ பலன் சொல்ல முடியாது. ஏன்னா நான் நாடி ஜோதிடர், நான் சாதாரண ஜோதிடர் அல்ல. சாதாரண ஜோதிடராக இருந்தால் அவர்கள் உடனடியாக பலன் சொல்வார்கள். நான் ஓலைச்சுவடியை பார்த்துத்தான் சொல்ல வேண்டும். ஆகபடினால் நிகழ்ச்சியை கவனமாக கேளுங்கள், அதில் உங்களுடைய மனதை செலுத்துங்கள். நிறைய விஷயங்கள் நான் பேசலான்னு இருக்கேன், அதை பேசுவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுங்கள் நேயர்களே.
இப்போ நாங்கள் இப்போ பேசிட்டு, ஏன்னா பேசிக்கிட்டு கொண்டிருக்கும் நல்ல அரிய தகவல்கள், உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான தீர்வுகளை நான் கொடுக்க போகிறேன். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பார்த்தா எல்லாம் ஏழரை சனியினுடைய ஆதிபத்தியத்தில் உள்ளவங்க தான் இப்போ கேள்வி கேட்டுருக்கீங்க. இந்த ஏழரை சனி தோஷத்தை நிவாரணம் பண்ணுறதுக்கு ஏதேனும் வழி இருக்குமான்னு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையாமா?
ஆமா சார்,
கண்டிப்பாக என்ன இருக்குல்ல, அதுக்கு தீர்வு நான் கொடுக்குறேன்.
அதுக்கான பரிகாரங்கள் தெரிஞ்சுக்கணும்.
அதுக்குண்டான பரிகாரங்களை நான் சொல்றேன். அதை கவனமாக கேளுங்க. ஒருத்தருக்கு பலன் சொல்றது முக்கியம் இல்லை, ஓராயிரம் பேருக்கு அந்த பலன் போய் சேரணும் இல்லையா? அதனால நேரத்தை வீணடிக்காம அந்த விஷயங்களை நான் தெளிவுபடுத்துறேன். அந்த விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுங்க. உங்களுக்கு பிராயச்சித்தம் தான் தேவை. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறோமே நம்ம ஏழரை சனியினால, இதுக்கு பிராயச்சித்தம் அரிச்சந்திரன் தான் பிராயச்சித்தம். அரிச்சந்திரன் நான் ஏற்கனவே சொன்ன அரிச்சந்திரன் நவகிரகங்களான நவகிரகங்களை போட்டி போட்டு சோதனை பண்ணாங்க. இழந்தது எல்லாம் மீண்டு அவர் கிடைச்சதுனால உங்கள் ஊருக்கு அருகாமையில் மயானத்தில் இருக்கக்கூடிய அரிச்சந்திரனுடைய ஆலயத்திலே சென்று 16 சனிக்கிழமைகள் அந்த அரிச்சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்வித்து, அவருக்கு ஆடை சாற்றி, மலர் சாற்றி, அவருக்கு நெய்வேத்தியம் படைத்து 3 தீபங்கள், மதிக்கொரு தீபம், விதிக்கொரு தீபம், கதிக்கொரு தீபம், இந்த 3 தீபங்களை போட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க. உங்க ஏழரை சனி தோஷம் நிவர்த்தியாகும். நீங்க எப்படி ஹரிச்சந்திர மகாராஜன் தன்னுடைய மனைவி இழந்தார், தன்னுடைய மக்களை இழந்தார், தன்னுடைய மகனை இழந்தார், சுடுகாட்டுக்கு காவல் செய்தார். அப்படி எல்லாவற்றையும் இழந்தும் கூட தர்மத்தை அவர் இழக்காத காரணத்தினாலே இழந்ததையெல்லாம் மீண்டு பெற்றதைப் போல நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அர்த்தாஷ்டம சனி, அட்டம சனி, ஏழரை சனி, இந்த 3 சனியில் பிடியில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் சிறந்த பிராயச்சித்தம் ஹரிச்சந்திரன் மட்டுமே. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம இது நளதமயந்தி கதையில தான் ஏழரை சனி பிடிச்சாரு, அதனால திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானை வழிபாடு பண்ணிட்டு வந்தா நடந்துரும் அப்படின்னா ஒன்று தெரிஞ்சுங்க மக்களே, உலக மக்களுக்கெல்லாம் ஒரு செய்தி. அதாவது ஒரு தர்மத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு தர்மம் செய்துத்தான் பெற முடியுமே தவிர வழிபாடு செய்து விடுவதனால் வந்து விடாது ஏதும். நாம் தீவினை நமக்கு நடக்கக்கூடிய அனைத்து தீவினைகளுக்கும் காரணம் நாம் செய்த பாவங்கள். அந்த பாவங்களுக்கு பிராயச்சித்தமாக வேறொரு புண்ணியம் செய்தால் மட்டுமே நம்மால் அதை பெற முடியும். இல்லை என்று சொன்னால் மனமுருகி இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். அது உண்மையான வழிபாடாக இருக்க வேண்டும். இப்ப நம்ம சொல்றேன், நான் இவ்வளவு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்றேன். ஹரிச்சந்திரன் கோயிலில் போயிட்டு நீங்க அபிஷேகம் பண்ணுங்க, மலர் மாலை சாற்றுங்க, வழிபாடு செய்யுங்க, மனமுருகி வழிபாடு செய்யுங்க, ஏழரை சனி பிடி கிடைக்கணும். ஏன்னா போவாங்களே தெரியுங்களா? போக மாட்டாங்க, பயம். ஐயோ ஹரிச்சந்திரன் கோயிலுக்கு போறோமா, காட்டுக்கு நம்ம மயானத்துக்கு போனால் என்ன ஆயிடுமோ ஏதாயிடுமோ அப்படின்னு. அப்படிலாம் பயப்பட வேண்டிய விஷயமும் அல்ல. இதுக்கு நான் சொன்னேன், மயானம் இருந்தால் ஹரிச்சந்திரனுக்கு ஆலயம் இருக்க வேண்டும். பல இடங்களில் அது கிடையாது. ஆகப்படினாலே அந்த ஒரு திருப்பணியை நான் செய்து கொண்டு வருகிறேன். அது மிக உயர்ந்த திருப்பணி, அளவிட முடியாத திருப்பணி. இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கெல்லாம் உங்கள் ஊரிலே, உங்கள் ஊர் மயானத்திலே ஹரிச்சந்திரனுக்கு ஆலயம் இல்லை என்று சொன்னால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கு அதை கட்டுவதற்குண்டான வழிமுறைகளை அருளி உங்களுக்கு அதை கட்டி கொடுத்து குடமுழுக்கு செய்து கொடுக்கிறோம். அது பயனுள்ளதாக இருக்கும்.
அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னே பேசிட்டு இருந்தோம். அந்த காலர் இடையிடையில் வருகின்ற பொழுது அந்த ஃப்ளோ இருக்க, என்னோட சப்ஜெக்ட் வித்தியாசமான சப்ஜெக்ட். ஸோ என்னால் அதை ஃப்ளோ போயிடுச்சுன்னா மறுபடியும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அந்த 3 பேர் வந்து அந்த டீம் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க.
ஆமா சார், சித்திரகுப்தன் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க.
சித்திரகுப்தன் ஒருத்தர் டீமில், அதுக்கப்புறம் யமதர்மராஜன், யம தூதுவன் 3 பேர் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. உடனடியாக மீண்டும் எட்டுன்னு வந்து விட்டுறாங்க. 16வது நாள் கழிச்சு மீண்டும் வைவச பட்டணத்துக்கு வந்து சுற்று வழியில் போவாங்க அவங்க. ஆக அதுக்கப்புறம் ஒரு கிரேஸ் பீரியட் கொடுக்குறாங்க 32 நாள். ஆக 48வது நாள் தான் அவங்களுக்கு நிர்ணயம் பண்ணுறாங்க. இந்த 48 நாளுக்குள்ள அவர்களுக்கு மோட்சத்தை அடைவதற்கு, மோட்சத்துக்கு அடை வைப்பதற்குண்டான வழிமுறைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த 48 நாளுக்குள்ள வரக்கூடிய பௌர்ணமியில அந்த அஸ்தியை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்கன்னாக்கா அவங்க அணிந்த ஆடை ஆபரணங்களை கொடுத்த பிறகு அமிர்த சஞ்சீவி சக்கரம் போட்டு அமிர்த சஞ்சீவி யாகம் அந்த அரிச்சந்திர மயானத்தை செய்தோமேயானால் அவர்களை மோட்ச உலகத்துக்கு அனுப்பி வைக்க முடியும். இந்த ரகசியங்கள் எல்லாம் எனக்கு எப்படி தெரிந்தது என்று சொன்னால், அந்த காலத்திலே அரிச்சந்திரன் மயானத்தை ஆண்டார் அல்லவா, யமதர்மராஜனுக்கு அடிமைப்பட்டு அவர் என்னென்ன வழிமுறைகளையெல்லாம் அவர் பின்பற்றினாரோ அதையெல்லாம் எனக்கு கனவிலே வந்து காட்சி கொடுத்து எல்லா தேவ ரகசியங்களும் சொன்ன காரணத்தினாலே என்னால் இத்தனை ரகசியங்களையும் செய்ய உணர்ந்து அறிந்து செயல்படுத்த முடிகிறது.
ஆமா சார்.
அந்த காலத்தில் சாதாரண வேலை கிடையாது. ஒரு பிரம்மாவுக்கு எவ்வளோ பெரிய வேலையோ அவ்வளோ பெரிய வேலை. ஒரு மனிதன் இறந்து விட்டால் அந்த இறந்து விட்ட உடனே எல்லா உயிர் முழுசா போகாதுமா. நிறைய பேருக்கு தெரியாது.
ஓகே.
16 கலைகள் உண்டு. ஒரு உயிர் இருக்கே, அந்த ஆத்மாவில் 16 கலைகள் உண்டு. அதில் வந்து நவத்வாரம் இருக்கு மனிதனுடைய உடல்ல. அந்த நவத்வாரம் வழியே 9 நாடிகள் தான், 9 கலைகள் தான் வெளியே போகும். மீதி 7 கலைகள் அந்த உடம்பை விட்டு போகாது. அந்த மீதி 7 கலைகளை முறையாக செலுத்தக்கூடிய ரதசாரதி யார் தெரியுமா? வெட்டியான். வெட்டியானுக்கு தான் அதீத சக்தி. இந்த ராஜாவுக்கு நிகரானவன். ஒரு நாட்டினுடைய ராஜாவுக்கு எவ்வளவு சக்தியோ எவ்வளவு திறமை வேணுமோ அவ்வளவு திறமை அது எரிக்கக்கூடிய அந்த வெட்டியானுக்கு தேவை. அதெல்லாம் இந்த காலத்துல இல்லை நிறைய பேருக்கு. ஆனால் அந்த காலத்துல இருந்தது. அந்த காலத்துல இருந்தவங்கள்லாம், அந்த காலத்துல இருந்த வெட்டியான்கள்லாம் சிறந்தவர்களாக அவர்களுக்கு அந்த உடலை பார்க்கின்ற பொழுது அந்த பிரம்மை எழுத்து எழுதப்பட்டது கூட படிப்பாங்க. அவ்வளோ திறமைகள், அவ்வளோ டெக்னிக்ஸ் அதில் இருக்கு. சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அந்த 7 துவாரம் இருக்கு இல்லையா, இன்னும் மீதி 9 போனால் மீதி 7.
மீதி
அதை எந்த பாயிண்ட்ல வச்சு எங்க தட்டணுமோ அதுதான் கோல் வச்சிருப்பார், சுடுகோல். அந்த கோலை வச்சு அந்த 7 பாயிண்ட்டை தட்டிட்டு வருவார். தட்டினாதான் அந்த 7லேருந்து டோட்டலாக அந்த உயிர் போகும். அப்போ அந்த உயிரை எது வழியா போக வைக்கணும் அப்படி தட்டும் போது அவருக்கு தெரியும் இவர் அடுத்த பிறகு என்ன எடுப்பார். சிறந்த வெட்டியானுக்கு தெரியும் அடுத்த பிறவி இவர் இந்த பிறவி தான் எடுக்க போறாரு, இந்த ஊர்ல தான் போற. ஓரளவுக்கு அவ்வளவு ஞானங்கள் எல்லாம் அப்பொழுது இருந்தது. இதெல்லாம் யமதர்மராஜன் ஹரிச்சந்திரனுக்கு போதித்தார். இந்த இவ்வளவு ரகசியங்கள் இறப்பில் இருக்கு, இவ்வளவு ரகசியங்கள் எரியூட்டதில் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் இந்து மரபுப்படி எரிக்கணும். இறந்துட்டா அவங்கள புதைக்க கூடாதும்மா. புதைக்கிறது பாவம். அது நிறைய பேருக்கு இதெல்லாம் நம்ம அந்நிய கலாச்சாரத்திலிருந்து வந்தது தான் அந்த புதைக்கிறதுலாம். ஆமா, நம்ம கலாச்சாரம் கிடையாது. அதனால தான் சுடலை மயானம் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ. ஆக ஒரு மனிதன் இறைவனால் படைக்கப்பட்டு இறந்து விடுகிறான். ஆனால் இறந்தவனை முறைப்படி எந்த உலகத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும், எப்படி அனுப்பி வைக்க வேண்டும் என்ற ரகசியங்கள் எல்லாம் வெட்டியானுக்கு தான் தெரியும்.
இந்த ரகசியங்கள்லாம் ஒரு பெரிய புத்தகமாக போட போகிறேன் நான். ஏன்னா உலக மக்களுக்கு தெரியணும் இல்லையா? அதே மாதிரி அங்கே பாட வேண்டிய பாடல் என்ன, என்னென்ன பாடல் பாடணும், எந்தெந்த ராகத்தில் பாடணும், அது எப்படிலாம் அரிச்சந்திரன் கிட்ட நம்ம வந்து வரம் வாங்க முடியும். அரிச்சந்திரனுக்கு முறையாக அபிஷேகம் பண்ணி மனமுருகி அந்த வெட்டியான் பாடல் பாடினார். அந்த அரிச்சந்திரனுடைய திருக்கரத்திலிருந்து படம் தானாக ஓடி வந்து விழும். அப்பொழுதே தெரிஞ்சுக்கலாம் இவர் மோட்சத்துக்கு போகிறார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம். இப்படி நிறைய ரகசியங்களுக்கு அந்த அரிச்சந்திரன் தான் மிக மிக உயர்ந்தவர். அளவிட முடியாத கருணை கடல் அரிச்சந்திரன். அரிச்சந்திரன் அதனால தான் அவனி 56 தேசத்துக்கும் அதிபதி. சூரிய பரம்பரையில் அரிச்சந்திரன் மாதிரி உலகத்தில் இனிமே யாரும் பிறக்க முடியாது. அதனால்தான் பல கோடி ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் அரிச்சந்திரனுடைய புகழ் பாடப்படுகிறது, பேசப்படுகிறது. எங்க பார்த்தாலும் அரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரனான்னு சொல்லுவாங்க. அதனால் அரிச்சந்திரனுடைய புகழ் மறையாது. இந்த ஒரு அற்புதத்தை உலக மக்களுக்கு மோட்சத்தினுடைய ரகசியங்களை உணர்த்தி உலக மக்களை மோட்சத்துக்கு அனுப்பி வைக்கிறதற்காகவே ஹரிச்சந்திர பகவான் இந்த பிறவியில் என்னை படைத்தார் போலும் அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்படி அந்த மோட்ச ரகசியங்கள்லாம் உலகத்துக்கு சொல்லிட்டு வரேன். அதை 2 பூஜை காசியில் செஞ்சுட்டு வரோம்.
ஓகே சார்.
அற்புதமான பூஜை, ஒரு மிகப்பெரிய விஷயம். அது மாதா மாதம் செய்து கொண்டு வருகிறேன். அம்மா
சார் ஒரு காலர் இருக்காங்க, பேசலாம் சார்.
பேசலாமா? பேசலாம்.
வணக்கம், உங்கள் நேரம், எங்க இருந்து அழைக்கிறீங்க? லைன்ல இருக்கீங்க, சொல்லுங்க சார்.
ஹலோ.
வணக்கம் சார், எங்க இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, பவானிலேருந்து
உங்க பெயர் சார்?
சுரேஷுங்க.
சார் கிட்ட பேசலாம், உங்களோட சந்தேகங்களை கேளுங்க.
சார், எனக்கெல்லாம் என் பொண்ணுங்க.
சொல்லுங்க, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
சார், என் பொண்ணு வந்து 15/10/2015.
சரி, உங்க பிரச்சனை வேணும் சொல்லுங்க. உங்க பிரச்சனை என்ன, என்ன தேவையோ அது மட்டும் சொல்லுங்க.
சார், அது டைம் சரியில்லைன்னு சொன்னாங்க பிள்ளைக்கு பிறந்தோடனே. அது 3.
சரி, அதை நீங்கள் எனக்கு ஜீவநாடி பார்த்து தான் நான் சொல்ல முடியும். நீங்கள் என்ன இந்த டிஸ்பிளே ஆகிற நம்பரில் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க, எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணோட date of birth, time of birth, place of birth எனக்கு அனுப்புங்க. அவங்களுடைய பிரச்சனை என்ன, அவங்களுடைய தேவை என்னன்னு எனக்கு 3 கேள்விகளை அனுப்புங்க. உங்களுக்கு நான் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புகிறேன், உரிய குரு காணிக்கை அனுப்புங்க. நான் உங்களுக்கு வந்து ஜீவநாடி பார்த்து ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன்.
அழைத்தமைக்கு நன்றி சார். சார், இன்றைய தலைமுறைக்கு வந்து ஹரிச்சந்திரோட பெருமைகள் வந்து நீங்க இப்ப சொல்லவும் தான் எங்களுக்கே வந்து தெரியுது.
நல்லதும்மா. ம்,
ஸோ இன்னும் கொஞ்சம் விரிவா சொன்னீங்கன்னா நேயர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் சார் அவரோட பெருமைகளை.
ஆமாம் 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 ஆமாம். ஹரிச்சந்திரன், அதாவது அந்த ஹரிச்சந்திரனுடைய கதையானது தர்ம சிந்தனையை ஊக்குவிக்கக்கூடியது. இப்போ பாருங்க, மகாத்மா காந்தி எவ்வளோ பெரிய மகாத்மாவானார் எப்படி தெரியும் உங்களுக்கெல்லாம். கதை நம்மளாம் படிச்சிருக்கோம், நமக்கு தெரியும். இந்த ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்து தான் சாதாரண மோகன்தாஸ் என்று சொல்லக்கூடியவர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி மகாத்மா காந்தி ஆனார். அவர் நினைச்சார், இந்த ஹரிச்சந்திரன் கதையில் ஏதோ உயிரோட்டம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது நம்பினார். அதனால்தான் வந்து அவர் வந்து சத்தியாகிரகம் எடுத்து ஒரு பாரத தேசத்தையே இன்னைக்கு வாங்கி கொடுத்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காருல, பாரதத்தினுடைய தந்தை என்று போற்றப்படுகிறார் அல்லவா.
ஆக அரிச்சந்திரனுடைய கதைக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. தர்மத்தினுடைய தலைவர், தர்ம வித்து. யார் அரிச்சந்திரன் நினைக்கிறார்களோ அவர்கள் தர்மவான்களாக இருப்பார்கள். உலக மக்களுக்கு தர்ம சிந்தனை தான் வளரணும். தர்ம சிந்தனை வளர்க்கக்கூடிய சக்தி அரிச்சந்திரனுக்கு தான் உண்டு. அதனால்தான் அரிச்சந்திரனை போற்ற வேண்டும். அதனால்தான் அந்த அரிச்சந்திரன் கோயில் எந்த ஊர் மயானத்திலே அழகாக இருக்கிறதோ அந்த ஊரில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் தர்மவான்களாக பிறப்பார்கள். இப்ப பாருங்க, இப்ப அந்த உலகத்தை இப்போ ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தேவலோகத்தை இந்திரன் தான் பூலோகத்தை ஆள்றான் அப்படிங்கிறது ஜீவநாடி. இன்னைக்கு ஜீவநாடி எடுத்து பார்த்தேன் நான். இன்னைக்கு காகபுஜண்டர் காலையில சொல்றாரு, நரரூபத்தில் இருக்கக்கூடிய இந்திரன் தான் பாரத தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறான், அவன் இன்னும் 16 ஆண்டுகள் ஆழ்வான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இந்த தர்மத்தினுடைய தலைவனாகத்தான் இனிமேல் இந்த பூலோகத்திலே தேவர்கள் வந்து பூலோகத்திலே மனித ரூபத்திலே ஆண்டு கொண்டிருப்பார்கள் என்பது விதி. ஆக அரிச்சந்திரனுடைய பெருமை அளவிட முடியாதது. அதுக்கு பெரிய புத்தகமே போட்டிருக்கேன் நான். காகபுஜண்டர் நாடி 1200 ஒரு புத்தகம் போட்டு அரிச்சந்திரனுடைய பெருமைகள் எல்லாம் உலகத்துக்கு சொல்லிட்டு வரேன். எனக்கு என்னோட ஆசை குறைஞ்சபட்சம் 1008 அரிச்சந்திரன் கோயில் பூலோகத்தில், அதிகபட்சம் ஆயுளுள்ள வரை அரிச்சந்திரன் கோயில் கட்டிக்கொண்டே இருக்க வேண்டும், குடமுழுக்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும், தர்மத்தை உலகத்துக்கு போதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த மயானத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்க எல்லாம் சடலத்தை வச்சுட்டு பாட்டு பாடும்போது இந்த வரக்கூடியவங்களுக்கெல்லாம் தெரியணும் என்ன. அப்போ அவங்க பாட்டு பாடுவாங்க, இந்தந்த பாவங்களை செய்தவன் இந்தந்த நரகலோகத்துக்கு சென்றடைவான், இந்தந்த புண்ணியம் செய்தவன் இந்தந்த உயர்ந்த சொர்க்கலோகத்தை அடைவான்னு வெட்டியான் பாட்டு பாடுவார். இதெல்லாம் வரக்கூடிய இறக்கக்கூடிய ஆன்மாக்கள் வராங்கல்ல, அவங்களாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு நாள் நாமும் மடிந்து தான் போக போறோம், ஒரு நாள் நாமும் இப்படி தான் வரப்போறோம். ஆனால் இருக்கின்ற வரை நம்ம நேர்மையாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடாது, தர்ம சிந்தனை கொண்டவராக வாழ வேண்டும், இந்த பூலோகத்தில் ஏதாவது ஒரு தர்மத்தை விட்டு விட்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேணுன்றதுக்காக தான் அந்த மயானத்தில் அந்த சடலத்தை வச்சுட்டு இந்த பாடல்லாம் பாடுறாங்க. ஸோ ஆக அந்த உலகத்துக்கு தர்மத்தை போதிக்கக்கூடியது ஹரிச்சந்திரனுடைய வரலாறுமா.
ஓகே சார், இப்போ நம்ம தர்மம் பண்ணணும் அப்படிங்கறது நம்மளுக்கு தெரிஞ்சது என்னன்னா யாருக்காவது யாசகம் கொடுப்போம், அதுதானே சார் நம்ம தர்மம்னு சொல்றது.
அப்படி இல்லை, பணம் கொடுத்து இதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. தர்ம சிந்தனை வழிகாட்டுதல் கூட ஒரு தர்மம் தானம்மா. ஒரு மனிதன் தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி கணக்கு பார்க்கணுமா. காலையிலிருந்து மாலை வரை நாம் என்னென்ன பாவங்களை எல்லாம் செய்திருக்கிறோம், என்னென்ன புண்ணியம் செய்திருக்கிறோம் தினமும் கணக்கு எழுதணுமா. அப்படி கணக்கு எழுதும் போது மனிதனாக பிறந்தவன் ஹியூமன் is error being இல்லை, எரர் is human being. ஆக மனிதனாக பிறந்தவன் எப்படியும் ஒரு பாவம் பண்ணுவான், ஆனால் அதை பிராயச்சித்தமாக ஏதோ ஒரு புண்ணியம் அதிகமாக பண்ணணும். அதை வரவங்களுக்கு வழிகாட்டுதல், நல்லதையே நினைத்தல், நல்லதையே செய்தல், நல்லவர்களுக்கு வழிகாட்டுதல், தீயவர்களை கூட நல்வழிப்படுத்துதல். நம்மால் முடிஞ்சது சரீரத்தால ஒரு தானம், எண்ணங்களால் ஒரு தானம், செயல்பாடுகள் ஒரு தானம். யாருனாலும் தானம் எப்படி வேணா பண்ணலாமா. தினம் ஒரு மரத்துக்கு ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறது, ஒரு ஆன்மாவுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு உதவி பண்றது, ஏதோ ஒரு ரூபத்தில். பணம் இருக்கணும்னு மனம் இருக்கணுமா. அதுக்கு தர்மம் செய்யறதுக்கு மனம் இருந்தால் போதுமா. மனத்தால் செய்யக்கூடிய தர்மம் பணத்தால் செய்யக்கூடிய தர்மத்தை விட உயர்ந்ததுமா. ஆக தர்மத்தை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். தர்மம் செய்யணும், தர்மமா வாழணும்னு நினைச்சாவே போதுமா. நம்முடைய நாடி நரம்புகள் எல்லாம் தர்மத்தை பேசும், நம்முடைய நாடி நரம்புகள் எல்லாம் சத்தியத்தை பேசும், நம்முடைய செயல்பாடுகள் சத்தியமாக இருக்கும். அப்படிப்பட்டவன் சொல்லுகின்ற வார்த்தை பலிக்கும்.
நானும் எது பேசினாலும் பலிக்கும். என்னுடைய வாழ்க்கையில நான் நினைச்சதெல்லாம் நடந்துட்டு இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. எவ்வளோ பெரிய பொறாமை தொல்லைகள், எவ்வளோ பெரிய எதிரிகளெல்லாம் நான் வென்றிருக்கிறேன், இன்னும் வென்று கொண்டே இருக்கிறேன். அதுக்கு காரணம் சத்தியம்தான். அந்த சத்திய வித்து இருக்குமேயானால் அவன் எதையும் வெல்லலாம். அதற்கு தான் அரிச்சந்திரன், அரிச்சந்திரனுடைய தத்துவம் தான் மகாத்மா காந்தி, மகாத்மா காந்தியுடைய தத்துவம் தான் பாரத தேசத்துக்கு கிடைத்த சுதந்திரம். நாம் இன்னைக்கு சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த சுதந்திரத்தில் தர்மம் இருக்க வேண்டும்.
ஓகே சார், தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் இருக்காங்க சார்.
கண்டிப்பாமா, கண்டிப்பாக.
வணக்கம், உங்கள் நேரம், எங்கிருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், உங்கள் நேரம். சார் லைன் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு சார், சாரி சார்.
டிஸ்கனெக்ட் ஆகிடுது.
இந்த ஹரிச்சந்திரன் கோவில் அமைப்பதற்கு காரணங்கள் பற்றி நீங்கள் சொன்னீங்க, பெருமைகள் பற்றி சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ எங்கள் ஊரில் இதை பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க நேயர்கள் யாராவது ஆசைப்பட்டாங்கன்னா எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணலாம் சார்?
ஏன்னா என்னுடைய மொபைல் இருக்கு இல்லையம்மா, என்னை வாட்ஸ்அப்பில் என்ன தொடர்பு கொண்டாங்கன்னா நான் ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு கட்டி கொடுப்பேன். பெரும்பாலும் வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குமா, தென் மாவட்டங்களில் இல்லாமல் இருக்குது. வட மாவட்டங்கள்லேயும் என்ன எல்லா ஊர்லேயும் என்ன பண்ணுவாங்க, இறந்துட்டு அந்த நேரத்துக்கு ஒரு கல்லை போய் தேடுவாங்க. எதனா ஒரு கல்லை எடுத்து அரிச்சந்திரனா பாவிச்சு பண்ணிட்டு போவாங்களே தவிர இதுக்கு ஒரு ஆலயம் கட்டணும், இதுக்கு முறையாக செய்யணுங்கிறது எண்ணம் கிடையாது, எண்ணம் வரத்தில்லை. மனிதனாக பிறந்தவனுக்கு மனிதன் என்ன நினைக்கிறான், நம்ம வந்து வாழுகின்ற வரை சுகபோகமாக வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று நினைக்கிறானே தவிர தர்மத்தினுடைய தலைவனை போற்ற வேண்டும் என்ற சிந்தனை வருவதில்லை.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார்.
ஆமாம்
நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து தெரியப்படுத்துனீங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றிருக்கு ரொம்ப நன்றி சார்.
ஆமாம் ஆமாம். நன்றிம்மா, வணக்கம். குருவருள் ஆசீர்வாதம். ஓம் நற்பவி நற்பவி நற்பவியே நமோ நமக.